Hi friends, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட தேங்காய் எண்ணெய் soap making தான். இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் நம்ம என்ன சோப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பாலை சோப். இந்த வெப்பாலை சோப் பண்ணதுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் அதோட 2-3 எக்ஸ்ட்ரா ஆயிலும் நம்ம ஆட் பண்ணி பண்ண போகிறோம். இது வந்து வெப்பாலை ஆயில். வெப்பாலை ஆயில் பார்த்திங்களா எவ்வளோ டார்க் ரெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணாமல் நேச்சுரல் கலரே பார்த்திங்கன்னா ரெட் கலராக ஃபஸ்ட்டு மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த சோப் எதுக்கெலாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் ஸ்டார்டிங்கில் இருக்கவங்க, மிடில் ஏஜில் இருக்கவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே இந்த சோப்பை பயன்படுத்தலாம். இது வந்து அந்த அரிப்பு தன்மையை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்பாலை வந்து அதோட மரத்தோட இலையோட சாறு எடுத்தால் நம்ம பண்ணுறோம். அப்புறம் வெப்பாலை ஆயில் ஆட் பண்ணுறோம். அது வந்து முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்காக வந்து தோல் பிரச்சனைகளுக்கு வந்து முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. ஸோ அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்து இப்போ வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிவ்யூஸும் வருது கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து. அதனால தான் இதுக்கு வந்து நம்ம ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுத்து தனித்துவமாக இந்த சோப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்கோம். யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி வாங்குறாங்க. அதனால தான் இது ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ கலர் வந்து பார்த்திங்களா கொஞ்சம் வந்து வெளிர் நிறமாக மாறி இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து வெப்பால என்சைம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ரெட்டாக இருந்தது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த கலர் வெப்பாலையோட அந்த இலை சாறை ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ இந்த கலரில் மாறி இருக்குது. இப்போ நம்ம முன்னாடியே மோல்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுக்கணும். ஆயிலெலாம் தடவிட்டு நம்ம வந்து கையால் வந்து ஹேண்ட்மேடாக பண்ண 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 தான் அதோட குவாலிட்டி வந்து அப்படியே இருக்கும். நம்ம மிஷின் மேடாக பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹேண்ட்மேடாக பண்ணி நம்ம வந்து மக்களுக்கு வந்து தரமாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மறக்காமல் வாங்கி உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் தேவைப்படுது, உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படுது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது, அவங்க தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக கொடுத்துட்ருக்கோம். சின்ன சைஸும் கொடுக்குறோம், பெரிய சைஸும் கொடுக்குறோம். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எது இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.